அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி, அதாவது மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது. மேலும் இந்த நாள் சஷ்டி விரதம் அப்படிங்கிறதால போர் கடவுளான முருகப்பெருமானை வழிபாடு செய்ய, அதுவும் விரதமிருந்து வழிபாடு செய்ய நீங்க கேட்டது கிடைக்கும். அதாவது மத்த தெய்வங்கள் கிட்ட வரம் கேட்டீங்க அப்படின்னாக்க நீங்க கேட்கறத கொடுப்பார். ஆனா குழந்தை வரம் வேணும்னு சொல்லிட்டு தான் அதிகமா இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பீங்க இல்லையா? சோ முருகப்பெருமானே வரமாக கிடைக்க வேண்டவங்க இந்த சஷ்டி விரதத்தை ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் இல்லைங்க, திருமணம் கைக்கூடி வர்றதுக்கு, தொழில் விருத்தி ஆகிறதுக்கு, குடும்பத்துல ஒற்றுமை மேம்படுறதுக்கு, செல்வ செழிப்பு மேலோங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவா இந்த தெய்வத்தை நீங்க சஷ்டி விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்யலாம். நீங்க கேட்கறத கண்டிப்பா கொடுப்பார். இல்லை என்று சொல்லாத தெய்வம், ஈடு இணையில்லாத தெய்வம், வெற்றியே உனக்கு தந்தேன்னு சொல்ற மாதிரி அந்த வெற்றி வேலன் அருள் தர இந்த நாள் வியாழக்கிழமை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது. அதே மாதிரி இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால சஷ்டி விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். ஆனா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும்? முழு சுபகரம்னு சொல்லக்கூடிய மங்களகரமான தெய்வமா அனுஷ்டிக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வளம் கூடும். அது ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உரித்த நாள் தான். இந்த நாள்ல நீங்க விரதம் எப்படி இருக்கணும்னா, அதிகாலையில இருந்து தலைக்கு குளிச்சு முடிச்சு மஞ்சள் நிற உடை அணிந்து எதுவுமே உண்ணாமல் அருந்தாமல் அருகில கூடிய ஏதாவது ஒரு கோயில், நவகிரக கோயிலுக்கு போயிட்டு அந்த சன்னதியில விட்டுக்கூடிய குரு பகவானுக்கு சந்தனத்தால, மஞ்சளால, குறிப்பா குங்குமப்பூ கலந்த பசும்பாலால அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை நைவேத்தியமா வச்சு படைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்க அந்த நாள் முழுக்க இப்படி நீங்க விரதம் மேற்கொண்டீங்க அப்படின்னா கேட்டது கிடைக்கும். அதாவது முடியாத பட்சத்துல உணவு அருந்தாம இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். முடியலமா அப்படின்னு உடம்பு முடியாது எனக்கு, நான் விரதம் வந்துட்டு பட்னியா இருக்க முடியாதுன்னு சொல்றவங்க பால் பழம் எடுத்துக்கலாம். அதுவரை அந்த நாள் முழுக்க நீங்க தெய்வத்தை வந்து மனசார நினைச்சுக்கலாம். அட போமா நீ சும்மா சாமி கும்பிட சொல்லிக்கிட்டு, நாங்க நாள் முழுக்க வந்து விரதம் இருக்கிறோம், ஓகே, எங்களுக்கு வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். முடிஞ்சா இன்னைக்கு நான் வீட்டுல ஃப்ரீயா தாம்மா இருக்கேன், இல்ல என்னால வந்துட்டு ஆன்மீகத்துல மனம் ஈடுபடுத்த முடியும்ன்றவங்களுக்கு மட்டும்தான் நான் இந்த விரத முறையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது முடியாத பட்சத்துல விரதம் இருக்க முடிஞ்சா இருக்கலாம், இல்லைனாக்கா இன்னைக்கு அட்லீஸ்ட் இந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சா கூட போதும். குருவையும் நினைங்க, குரு பகவானுடைய அம்சத்துல அருள்பாலிக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் நினைங்க. இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிகாட்டுதல் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும், நன்மைகள் வந்து விளையும்.
அதே மாதிரி இந்த நாள் முழுக்க விரதம் விரதமா விரதத்தை எப்படி முடிக்கணும்னு சொன்னோம்னா, மாலை நேரத்துல முருகப்பெருமானையும் குரு பகவானையும் மனசார நினைச்சுக்கிட்டு மஞ்சள் நிற இனிப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை இல்லாதவங்களுக்கு, அதாவது வறிய நிலையில இருக்கிறவங்களுக்கு தானம் அளிப்பது நல்லது. அதே மாதிரி உங்களால இன்னும் முடியும், கையில வந்து பணம் இருக்கு அப்படின்னா உணவு, உடை மற்றும் உங்களால முடிஞ்ச ஏதாவது காசு, இது மூணையும் சேர்த்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய முதியோர்களுக்கு உதவி செய்ய, அவங்கள பாத்துக்க வந்து அவங்க பிள்ளைகளே கிடையாது, சொந்த பந்தங்கள் யாரும் கிடையாதுன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தானம் கொடுங்க. இதனால பெரும் பலன் உங்களுக்கு வந்து சேரும். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த நாள் முழுக்க விரதம் இருந்துட்டோம், மாலை நேரத்துல இதையும் செஞ்சாச்சு. நைட்டு நான் எப்படிமா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம். உப்பு சேர்க்காத உணவை சமைச்சு சாப்பிட்டு இந்த வியாழக்கிழமை விரதத்தை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி நீங்க செய்யறதுனால குரு பகவானுக்கு இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில பல யோகங்கள் உங்களை தேடி வரும். அதாவது திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும், வருமானம் பெருகும், குடும்பத்துடைய பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்துல குரு கிரக தோஷம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால அந்த தோஷம் விலகும். தொழில் வியாபாரத்துல சரியான வருமானம் இல்லாதவங்க, குடும்பத்துடைய பொருளாதார நிலை சிறப்பா இல்லாதவங்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளும். குரு பகவானுடைய அருள் கிடைக்க பெற்று தொழில் வியாபாரம் சிறக்கும், செல்வ வளம் பெருகும். மேலும் உங்க வாழ்க்கையிலேயே நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்வான உன்னதமான வாழ்க்கை நிலை அமையும். சோ இவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அவரை நீங்க வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நம்ம தெளிவா சொல்லியாச்சு. சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, ஓம் குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போற்றி போற்றி. இந்த இரண்டு தெய்வத்தினுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் மூன்று முறை பதிவிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவா பார்த்துடலாம். பொதுவை சிம்மம் அப்படின்னாவே சிரமங்களை மறைச்சுப்பீங்க. சில பேருக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும், சில பேருக்கு இல்ல, பல பேருக்கு உங்களை பத்தி எதுவுமே தெரியாது. கோபக்காரன், ஒண்ணும் இல்லாதவன், வெட்டி ரோஷக்காரன், விதண்டாவாதம் பிடிச்சவன், இப்படிலாம் உங்களுக்கு அடையாளம் கொடுப்பாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆனா எது நடந்தாலும் சரி, உண்மைக்கு மட்டும் இவன் உண்மையானவன்பா, அதாவது புரியுதுங்களா? உண்மையை மட்டும் பேசுவான், அது மட்டும் உண்மை அப்படிங்கிற மாதிரிதான். உங்களுக்கு இந்த நாள்ல தாய் வழி உறவுகள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இதுவே அலுவலக பணிகளை பொறுத்தவரைக்கும் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் உங்களுடைய ஆலோசனைகளை அதிகாரிங்க ஏத்துப்பாங்க. நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகளும் விலகுதுங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக செயல்பட்டு தொழிலை விரிவு செய்வீங்க. அந்நிய நாட்டுல இருந்து பொருளை இறக்குமதி செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்க இன்னைக்கு அதிகபட்ச லாபத்தை பாக்குவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்து உங்க அந்தஸ்தை உயர்த்திக்க போறீங்க. கஷ்டமே இல்லாம கன்னி பெண்களுடைய மனசை கொள்ளையடிப்பீங்க. இதுவே வந்து பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் மனசை கொள்ளையடிப்பீங்க. காதல் விவகாரம் எனக்கு கை கூடும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் இரண்டு மடங்கு லாபத்தை சம்பாதிக்க போறீங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் பிள்ளைகளால பெருமை அடைய போறீங்க. அதே மாதிரி தவறு செய்யறவங்கள தட்டி கேட்க போறீங்க. உங்ககிட்ட பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரங்க அவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்க போறீங்க. பழைய கடன் பிரச்சனை கூட கட்டுப்பாட்டுக்குள்ள வரப்போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய இடத்திற்கு தொழிலை மாத்த போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நினைச்சதை முடிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலித்தமாகக்கூடிய நாளுங்க. மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தரை சந்திக்க போறீங்க. மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் செழிப்பா இருக்க போறீங்க. தொலைபேசி மூலம் நட்பு பலப்பட போகுது. உங்க உடன்பிறப்புகள் வழியில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திலையும் உங்களுக்கு நட்பெயர் உண்டு. சுற்றுலா போறதுக்கு திட்டம் போடுவீங்க. குலதெய்வ பிரார்த்தனையை வந்துட்டு இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புத்தகம் வாசிக்கிறதுல ஆர்வம் அதிகமாகும். மேலும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வராதுன்னு நீங்க நினைச்ச பணம் கூட இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. வளர்ச்சி கூடக்கூடிய நாள். அதே மாதிரி உங்களை உதாசீனப்படுத்தினவங்க, அதாவது நீங்க வேணாம் அப்படின்னு ஒதுக்குனவங்க, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு நினைச்சவங்க உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிப்பாங்க. அந்த நிலை உங்களுக்கு மேம்பாடு. அது மாதிரி வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அதே மாதிரி ஒதுங்கி இருந்த உறவுக்காரங்க, நண்பர்கள்லாம் உங்ககிட்ட ஓடி வந்து பேசுவாங்க. குடும்பத்திலே தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது. வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். அலுவலகத்துல நீங்க தேடிய முக்கிய ஆவணம் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. பேராசை இல்லாம செயல்படுவீங்க. நன்மை உண்டாகும். குடும்பத்துல பொறுப்புகள் மேம்படுது. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்கு மேம்பட போகுது. அரசு தொடர்பான பணிகள்ல ஆதாயம் உண்டாகுதுங்க. இது வேளாண் தொழில் சார்ந்த, அதாவது விவசாய தொழில் சார்ந்த விஷயத்துல தெளிவான முடிவெடுப்பீங்க. லாபம் பெருகும். தொட்டதெல்லாமே துலங்கக்கூடிய நாள். இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சந்தோஷத்துக்கு குறைவில்லாத, மனசுக்கு நிம்மதியும் நிறைவையும் தரக்கூடிய நாள். அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கூட வேலை பார்க்கக்கூடிய ஆதரவு கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு வந்து நிப்பாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு குறையும் இல்லைங்க. தொழில் நல்ல வளர்ச்சியாகும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்கான உதவிகள் கிடைக்கும். பண விஷயத்துல வரவு அதிகமா கிடைக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. படிப்புல இத்தனை நாளா நீங்க தள்ளி போட்டுட்டு இருந்த பாடங்களுக்கான சந்தேகங்களை இன்னைக்கு டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்க போறீங்க. கூட வேலை பார்க்குற பசங்களே உங்களை வந்துட்டு ஒரு ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க. படிப்புல மட்டும் இல்லைங்க, விளையாட்டுலயுமே வெற்றி காண போறீங்க.
அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளுடைய சிறப்புங்கிறது உங்களுக்கு தாங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமா நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு கைக்கு வரப்போகுது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. இது கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த சந்தர்ப்பம் இன்னைக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட தாண்டிங்க சிம்ம ராசி, சிம்ம ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் பொதுவா சொல்லணும்னா இன்னைக்கு பண விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி வெற்றி உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். உடைய பயணங்கள் கைகூடி வரக்கூடிய நாளுங்க. உடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. தொழில ஏற்படுற தடைகள் விலக போகுது. வருமானம் அதிகமாக போகுது. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மாறிய போகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால ஆதாயம் உண்டுங்க. மேலும் கவனமா செயல்பட்டு ஆதாயம் அடைய போறீங்க. பழைய பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு வந்து விடுதலை கிடைக்க போகுது. இதை தாண்டி இன்னைக்கு ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாளுங்கிறது உங்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தெளிவை தரக்கூடிய நாளுங்க. கடந்த கால அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி துணிச்சலா செயல்பட்டு ஒரு நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். அதன் மூலமும் இன்னைக்கு வந்து லாபம் பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்குங்க. இருந்தாலும் ஆதாயத்தோட தான் அந்த அலைச்சல் இருக்கும். இதனால கொஞ்சம் உடல் அசதி ஏற்படும். மத்தபடி பெருசா இந்த நாள் உங்களை சங்கடப்படுத்தாது, சலசலப்பை ஏற்படுத்தாது, எந்த ஒரு குறையும் வைக்காது. நினைச்சதும் நடக்கும், நடக்கிறதும் உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கதான் குரு பகவானையும் குரு பகவானுடைய அம்சத்துல அருள்பாலிக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய வந்த கஷ்டம் விலகும், வரக்கூடிய கஷ்டம் மறையும். சு சகல விதங்களையும் சௌபாகியம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே தெய்வத்துடைய அனுகிரகத்தினால சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்க சமாளிக்கூடிய வகையிலே அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், பெரும் அன்புடன், நீண்ட ஆயுளுடன், நிலைத்த செல்வத்துடன். வெற்றிவேல் முருகா.